அடுத்ததாக சகோதரர் கேட்குறாங்க, அகீகா குழந்தை பிறந்த ஏழாவது நாள் கொடுக்க தவறினால் பிறகு கொடுக்கலாமா, மார்க்கத்தில் அனுமதி இருக்குதான்னு கேட்குறாங்க. ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகளும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடும். ஆண் குழந்தையாக இருக்கிற பொழுது 2 ஆடு கொடுக்கறதுக்கு சக்தி இல்லைன்னா அவர்களுக்கும் ஒரு ஆடும் கொடுத்து கொள்ளலாம். குழந்தை பிறந்த ஏழாவது நாளன்று கொடுப்பதற்கு பெயர் அகீகா என்று மார்க்கத்திலே சொல்லப்படும். இந்த அகீகா ஏழாவது நாள் தான் கொடுக்கணுமா? ஏழாவது நாள் கொடுக்க தவறிட்டோம், வேற வேற நாட்களில் கொடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹுவின் தூதரவர்கள் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். அபூதாவுது என்கிற நபிமொழி தொகுப்பில் 2838வது செய்தியாக இருக்கிறது. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு குலாமின் ரஹீனத்தும் பி அகீகா, ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது, அகீகாவுக்கு பொறுப்பாக இருக்கிறது, பொறுப்பாக்கப்பட்டுள்ளது சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க. துதுபகு அன்ஹு யௌம சாபிஆ, குழந்தை பிறந்த ஏழாவது நாள் அந்த குழந்தைக்காக, அதனுடைய பொறுப்பாளர் அந்த குழந்தைக்காக ஏழாவது நாள் அகீகா கொடுக்க வேண்டும், ஆடு அறுக்கப்பட வேண்டும். வயுஹ்லக், அந்த ஏழாவது நாள் முடியம் அழிக்கணும். வயுசம்மா, பெயரும் சூட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இதை வலியுறுத்தப்பட்ட ஒரு வழிமுறையாக கற்றுத்தர்றாங்க. நபிகளாருடைய சுன்னா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அப்போ யௌம சாபிஆ, ஏழாவது நாளன்று தான் நாம் அகீகா கொடுக்கணும் அப்படின்னு தெளிவாக இருக்கிறது. யுஹ்லக், ஏழாவது நாள் முடிமளிக்கணும். யுசம்மா, ஏழாவது நாள் பெயர் சூட்டப்படணும். பெயர் சூட்டுவது அதற்கு முன்பு சூட்டுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஏழாவது நாளுக்கு பிறகு பெயர் சூட்டுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதற்கு வேறு வேறு செய்திகள் ஆதாரபூர்வமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அகீகாவை பொறுத்த வரைக்கும் ஏழாவது நாள் அன்றும், அந்த முடியை மலிப்பதை பொறுத்த வரைக்கும் ஏழாவது நாள் அன்று கொடுப்பது சுன்னத்திலே அடங்கும், ரசூல்லாவுடைய வழிமுறையிலே அடங்கும். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி இந்த நாளில்தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு அதற்கு மாற்றமாக வேறு நாளில் நாம் கொடுத்தா அது தர்மம் என்கிற அடிப்படையில் போய் சேரும், சதக்காவுடைய நன்மை கிடைக்கும். அந்த குழந்தைக்காக அகீகா என்கிற பொறுப்போடு பிணைக்கப்பட்டிருக்கிறது, அது பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறதுன்னு ரசூல்லா சொன்னாங்க தானே, அந்த சுன்னத்தின் அடிப்படையில் அது குழந்தைக்கான அந்த அகீகா என்கிற சுண்ணாவாக வராது. ஏழாவது நாள் தான் ரசூல்லா கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முடியை நாம் மழிக்கிறோம், ஏழாவது நாள் மழிக்கிற சூழல் இல்லை குழந்தைக்கு.
மருத்துவ ரீதியாக செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வேற நாளில் மழிச்சுக்கலாம், வேற நாளில் மழித்து கொள்ளலாம், அனுமதி இருக்கிறது. ஆனால் அது இந்த ஏழாவது நாளிலே மழிப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சுன்னத்தில அது வராது. அது மாதிரி தான் நீங்கள் ஏழாவது நாள் இல்லாமல் மற்ற நாளில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாதாரண தர்மம் சதக்கா என்கிற அடிப்படையில் அது வேற நன்மை கிடைக்கும். அகீகா கொடுத்துட்டோம், ரசூல்லா சொன்ன அந்த ஏழாவது நாளில் கொடுக்க சொன்ன அகீகாவை நாம் கொடுத்துட்டோம் அப்படின்ற அடிப்படையில் அது வராது. அதே மாதிரி பலவீனமான செய்திகளும் இருக்கிறது. அகீகா சம்பந்தமா ஏழாவது நாள் மிஸ் ஆயிருச்சா, கொடுக்க முடியலையா, 14வது நாள் கொடுத்து கொள்ளலாம், 21வது நாள் கொடுத்து கொள்ளலாம் என்கிற செய்தி முஅஜமு சகீர் தபரானி என்கிற நபிமொழி தொகுப்பில் 723வது செய்தியா பலவீனமான ஹதீஸாக, தஈஃபான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல்லா சொன்னாங்களா, அல் அகீகத்து துதுபகுலி சப, அகீகாவை ஏழாவது நாள் நீங்கள் ஆர்டர் எடுத்து கொடுங்க. அவ அர்பஅ ஷரா, அது கொடுக்க முடியலையா 14வது நாள் கொடுங்க. அவ ஹத ஒய்ஷிரீன், அதுவும் கொடுக்க முடியலையா 21வது நாள் ஆர்டர் எடுத்து கொடுங்க. இதை வந்து தபரானி என்கிற நபிமொழி தொகுப்பில் இருக்கிறது. இது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. இந்த செய்தியை அறிவிக்கிற இஸ்மாயில் பின் முஸ்லிம் என்பவர் பலவீனமான ஒரு அறிவிப்பாளர். அதனால் இந்த செய்தி தஈஃபான செய்தி. இந்த செய்தியை வச்சு சில பேர் சட்டம் எடுப்பாங்க. இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத பலவீனமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆஹா, அகீகா என்பது குழந்தை பிறந்த ஏழாவது நாள் அன்று ஆடு அறுக்கப்பட வேண்டும், ஏழாவது நாள் அன்று முடி மழிக்கப்பட வேண்டும். பெயர் சூட்டுவது முன்பின் இருந்தால் அது பிரச்சனை இல்லை, அதற்கு வேறு ஆதாரங்கள் இருக்கிறது. அகீகாவை பொறுத்த வரைக்கும் ஏழாவது நாள் தான் கொடுக்க வேண்டும். அது தவறிவிட்டால் அதற்கு பிறகு நீங்கள் கொடுப்பது அகீகா என்கிற அந்த சுண்ணாவை பேணியதாய் வராது. வேறு வேறு தர்மமோ சதக்காவோ நீங்கள் கொடுத்த நன்மைதான் கிடைக்கும். அகீகா என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. இந்த வழிமுறையை சரியாய் கடைபிடித்து குழந்தையை யார் பெற்றெடுக்கிறார்களோ, ஆண் குழந்தையா இருந்தால் 2 ஆடு, பெண் குழந்தையா இருந்தால் ஒரு ஆடு அகீகா கொடுக்கணும். ஆண் குழந்தையாக இருந்தாலும் ஒரு ஆடு கொடுப்பதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.